அவள் இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ச்சே, ஊருக்கு போயிட்டா, என்னை விட்டுட்டு போயிட்டா. ஐயோ, அழுவாத குறையா நிற்கிறேங்க. இப்போ தான் போனான், போயிட்டாளான்னு தெரில. 7 நாள், 7 நாளா 8 நாளான்னு தெரில. போயிட்டாளா என்னன்னு கூட தெரியாம இன்னும் ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்றாங்க. ஹலோ, உனக்கு எத்தனை தடவை நான் கால் பண்ணுறது?
சொல்டா. ஏ நான் தான் இங்க வந்துட்டு இருக்கேன்னு சொன்னல.
போயிட்டியா வீட்டுக்கு?
இன்னும் போகல, இப்பதான் சிவகங்கைக்குள்ளேயே ரீச் ஆகுறேன்.
உனக்கு ஒரு மாதிரியா இருக்குடி.
ஏன் இப்பதானே வந்தேன், அதுக்குள்ளே ஒரு மாதிரியா இருக்குன்ற?
உன்கிட்ட சண்டை போடாமல் என்னால் இருக்கவே முடியல.
அதுக்குதான் பாசம்லாம் இல்ல, சண்டை போடுறதுக்கு போர் அடிக்கின்றதுனால தானே அப்படி சொல்ற.
அதெல்லாம் இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது. சீரியஸாக சொல்கிறேன், உன்னை அனுப்பணும்னு எனக்கு கஷ்டமாக இருக்குது. பார்த்து போயிரு, பார்த்து
என்ன ஒரு நாளைக்கே இப்படின்னா அப்ப இன்னும் ஒரு வாரத்துக்கு?
சரி, பார்த்து பத்திரமா இரு, ஒழுங்கா சாப்பிடு சரியா? நைட்டு போயிட்டு சாப்பிடு.
சரி சரி, நீ பார்த்து பத்திரமா இரு.
ம், சரிடி.
சரி.
எப்போ 8 நாள் ஆகுமா?
ஆமா.
நாளைக்கே இல்லை நாளைக்கே வரேனே.
ஆஹா வேண்டாம்.
சரி பார்த்து இரு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, அழுகையாக இருக்குது. சரி வை.
சரி சரி, ஃபீல் பண்ணாத ஃபீல் பண்ணாத, வந்துரு வந்துரு.
சரி, எனக்கு ஒரு 200 ரூவா காசு வேணும், அனுப்பிவிடு.
எதுக்குடா பொறிக்கிறாய, குடிக்கிறதுக்கா?
சும்மா ஃப்ரெண்டு வர சொன்னேன்.
ஆ எனக்கு தெரியுமே, நான் இங்க போயிட்டாலே உனக்கு கூத்தம் குமாலம் தான்.
சரி, ஒரு 200 ரூவா காசு வேணும் கொடு. கஷ்டமாக இருக்குல்ல, அழுகுறேன்.
சரி பீரா. நடிக்காதடா, அடிக்காத ஃப்ராடு, நீ யாரு தெரியாது.
இருக்கா இல்லையா?
பீரோல சிலை கீழே வச்சிருக்கேன், 200 ரூபா போக மீதி காசு அப்படியே வச்சிரு.
எவ்வளோ இருக்குது?
500 ரூபா.
சரி ஓகே வை.
ஏ என்னது?
சரி வை வை, 500 ரூவா இருக்குல்ல.
இங்க இரு, ஒழுங்கு மரியாதையா வச்சிரு சொல்லிட்டேன்.
சரி வைடி.
நம்ம பண்ணித்தொலை வச்சு தொலை.
Miss you, miss you.
hello, இங்க பாரு, யாரு கூட குடிக்க போற? ஃப்ரெண்ட்ஸுங்களோட?
இல்லை இல்லை, நான் தனியாக தான் இருக்கேன். Miss you.
போனமா வந்தமா நீரு சொல்லிட்டேன்.
சரி, miss you,
Miss you too, love you.
love you. சரி வை.
சரி.
கஷ்டமாக இருக்குது. ஓகே.